உங்களுக்கு கீழ உள்ளவர்களை பாருங்கள் உள்ளவர்களை பார்க்க வேண்டாம் ஏன் பார்க்க உங்களுக்கு செய்த அருள்களை நீங்கள் குறைத்து பார்க்காமல் இருக்கிறதுக்கு அது உதவும் உள்ளவர்களை பார்ப்பது உங்களுக்கு அதுக்கு உதவும் அப்படின்னு ரசோலா சொன்னாங்க அன்புள்ள சகோதரர்களே எனவே இது ஒரு முன்னுரியாக இந்த பதவிகளை சொல்றேன் என்பது உணரப்பட்ட நியாமத்தை ஒன்று இருக்குது அதையே நம்ம எண்ணி முடிக்க முடியாது நம்ம நியமத்தண்டே உணராத ஒரு பல கோடி நியமத்தில் எங்கள்கிட்ட இருக்குது ஆனால் அதை நம்ம நினைக்கவே இல்லை நியமத்தண்டு அதை நாம் நியமத்தாகவே நினைக்கவில்லை அன்புள்ள சகோதரர்கள் நினைத்து பாருங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியில அபூபக்கர் உமர் ரதியல்லாஹு அன்ஹு இந்த மூன்று பேரும் நபி தொடர் வீட்டுக்கு போறாங்க அந்த நபி தொடர் வீட்டில் இல்லை நம்ம படிச்சம்போ வீட்டில் இல்லை அதுக்கு பின்னால் அவர் ரபீர் அவர் இந்த விருந்தாளியாக ரசூல் அங்கும் ரெண்டு பேரும் வந்திருக்கான்னு கேள்விப்பட்ட உடனே ஒரு ஆட்டை அறுத்து கொண்டு வந்து ஒரு கன்று குட்டி அறுந்து கொண்டு வந்து வைக்கிறார் ஈத்தம்பழ கொலைகளை கொண்டு வந்து வைக்கிறார் சாப்பிட்றாங்க சாப்பிட்ட பின்னால் ரசூலுல்லாஹி சல்லா ஹோலி வசல்லாம் அவர்கள் சொன்னார்கள் லத்துஸ் அல் உன்னயோதின் அனிநாயின் இந்த நியமத்தை பற்றியும் நாளை மறுமே நீங்கள் கேட்கப்படுவீர்கள் என்று ரசூலுல்லாஹி சல்லா அலி வல்லாம் அவர்கள் சொன்னார்கள் வன்புள்ள சகோதரர்களே ரசூலுல்லாஹி சல்லா அலுவலம் இந்த வறுமையிலிருந்து உண்கின்ற நேரத்திலும் இது எனக்கு ஒரு நியமத் என்று சூழ்லா சலா அலுவலம் அவர்கள் சொன்னார்கள் இது ஒரு நியமத் என்று சூழ்லா சலா அலுவலம் சொன்னார்கள் அல்லாஹு தாலா சொல்கிறான் உங்களது ரிஸ்க்கும் உங்களுக்கு அளிக்கப்படுகின்ற எல்லா வாக்குகளும் மேலே இருக்கிறது என்று அல்லாஹ் தாலா சொல்றேன் ஏன்னா உலகமே ஒரு சமுதாயத்துக்கு உணவுக்காக என்ன திட்டமிட்டாலும் வேணுமென்றால் முடிஞ்சு மிஞ்சி மிஞ்சி போகணும் சொன்னா யூசுப் சாத்திர வரலாற்றுல வர ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் என்ன செய்யலாம் சேமிச்சு வைக்கலாம் சரி இந்த டெக்னாலஜி வளர்ந்த காலம் ஒரு பத்து வருஷத்துக்கு என்ன செய்யலாம் ஏதாவது ஒன்று சேமித்து வைக்கலாம் வைங்க பத்து வருஷத்துக்கு பின்னால மழை பொழிஞ்சு ஆகணும் இல்லை என்றால் வறுமையில் மடிவார்கள் எல்லாம் மழை பொழிந்து ஆக வேண்டும் அதான் உங்களது ரிஸ் வானத்திலே இருக்கிறது நல்லா குத்தால என்ன செய்கிறான் சொல்லி காட்டுகிறான் மழை என்றைக்காக நியமத்தை நினைச்சவா நினைக்கல அப்படி என்று சொன்னால் எமக்கு சூழ வாழக்கூடிய ஆயிரம் விஷயங்களை நாம் ஞாபகத்தாகவே நினைக்கல நம்ம வாழக்கூடிய எதை நம்ம ஞாபகத்தாக நினைக்கல அன்புள்ள சகோதரர்களே இப்படி பல கோடி நியாமத்துக்கள் எங்களை சூழ நாம் உணராமல் இருந்து கொண்டே இருக்கிறோம் இது முதல் அம்சம் இரண்டாவது சகோதரர்களே இந்த நியாமத்துக்களை நாம் மனிதனுடைய அடிப்படையில் தெரிந்த நியாமத்துக்களையும் உணராமல் இருக்க வாய்ப்புண்டு தெரியாத நியாமத்துக்களையும் தெரிந்து கொள்ளாமல் இருக்க வாய்ப்புண்டு என்பதனால் இறைவன் ஒரு சுண்ணா வைத்திருக்கிறார் என்ன சுன்னா தெரியுமா மனிதனுடைய வாழ்க்கையில் மைனஸை ஏற்படுத்துகின்ற ஒரு சுண்ணா மைனஸ் நெகட்டிவான நிகழ்வுகள் நடக்கும் அது மரணமாக இருந்தால் அவனுக்கு திருந்த வாய்ப்பு இல்லை மரணம் தான் ஒரு மனிதன் பயப்படக்கூடிய உச்சகட்ட விஷயம் மரணமாக இருந்தால் உயிரிழப்பாக இருந்தால் அவனுக்கு திருந்துவதற்கான சந்தர்ப்பம் வாய்ப்புகள் எதுவும் இல்லை அதனால இறைவன் மரணத்தை கொடுக்காமல் இறைவன் என்ன செய்கிறான் சொன்னால் உலகத்தில் மனிதன் கடினமாக பயப்படக்கூடிய பல விஷயங்களை கொடுக்கிறான் நோய் வறுமை இயலாமை முதுமை இப்படி பல விஷயங்களை இறைவன் நஷ்டங்கள் உறவுகளை நெருங்கிய உறவுகளின் உயிரிழப்பு இப்படி என்று பல விஷயங்களை மனிதன் வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறான் ஏன் ஏற்படுத்துகிறான் இல்லாமல் போற நேரத்தில் மனிதனுக்கு என்ன செய்யும் அது விளங்கும் இல்லாமல் போகிற நேரத்தில் மனிதனுக்கு வந்து அந்த ஒரு உண்மையிலே அவன் அல்லாவை நம்பியவனாக இருந்தால் மருமையை நம்பி வாழக்கூடியவனாக இருந்தால் வறுமை என்று வருகிற நேரத்தில் தனக்கு இருந்த காலங்கள் அவன் நினைச்சு பார்ப்பான் இப்படியெல்லாம் நான் இருந்தேன் பொருளாதாரம் அள்ளி வருகிற நேரத்தில் தான் ஏற்கனவே வறுமையில் இருந்த காலங்கள் அவன் என்ன செய்வான் நினைத்து பார்ப்பான் என்று ஒரு மனிதனுக்கு நோய் வந்ததா உலகத்துல எவனுக்கும் இல்லை நீங்க பல உரைகள் பல ஆயிரம் உரைகள் கேட்டு ஏற்படாத உணர்வு நோயில இருக்கிற நேரத்தில் ஒரு மனிதன் ஈமான் உள்ளவனாக இருந்தால் ஏற்படும் ஒரு மனிதன் ஈமான் உள்ளவனாக இருந்தால் நீங்க பல உருக்கமான உரைகளை கேட்டு உங்கள் உள்ளத்தில் ஏற்படாத உணர்வு எப்ப ஏற்படும் நோயுடைய நேரத்தில் ஏற்படும் நோயுடைய நேரத்தில் ஏற்படும் அந்த நோய் நேரத்தில் உள்ளத்துல என்ன வரும் உலகத்தை நீங்க சரியா பார்ப்பீங்க உலகத்தை சரியாக பார்ப்பீர்கள் சுபகான மூன்று நாள் நீங்கள் நோயாளியாக இருந்து பாருங்கள் உலகமே உங்களை பார்க்க வரும் நீங்கள் மூன்று மாத நோயாளியாக இருந்து பாருங்கள் உறவுகளே பார்க்க வராது உறவுகளும் என்ன செய்யாது பார்க்க வராது அவர்களும் உங்கள் மீது கடைபிடிக்க கூடிய அந்த தருணத்தை குறைப்பார்கள் எப்பொழுதுமே போக வேண்டி இருக்கிறது வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது என்று சொல்லி ஆரம்பத்தில் மன்னிப்பு கேட்பார்கள் கொஞ்சம் லேட் ஆகிட்டோம் நினைச்சிருவானா ஹாஸ்பிட்டல நீங்க பார்க்கலாம் ஒரு நோயாளி எதிர்பார்க்கக்கூடிய முதல் விஷயம் என்ன நம்மளை பார்க்க வாரவர் டைமுக்கு வாரது நம்ம அதுல கூட என்ன செய்ய மாட்டோம் சரியாக கடைபிடிக்க மாட்டோம் சொந்தங்கள் உறவுகள் வரமாட்டான் அவருக்குரிய வேலை தான் அவருக்கு இருக்கும் கடைசி காலம் போக போக என்ன நடக்கும் காலையிலும் பகலிலும் இரவிலும் வராது மண்டா ஒரு நேரம் தான் வருவார் அதுக்கு ஒரு நாளை கொண்டு ஆகிரும் அது பிற ஆள் போட்டு பார்க்க வைப்பாங்க அந்த நேரத்தில் உலகம் விளங்குது இதுதான் உலகம் உன்னில் தேவை இருக்கும் வரைக்கும் நீ இன்னொருவருக்கு தேவையாக இருக்கும் வரைக்கும் உனக்கு மற்றவர்களில் தேவை இருக்கும் வரைக்கும் தான் இந்த உலகம் என்ன செய்யும் இருக்கும் இல்லை என்று சொன்னால் நிலைமை என்ன செஞ்சிடும் தலகீழாக மாறும் என்பது உலகத்தில் பார்க்கிறோம் அதனால தான் ரசூலுல்லாய் சல்லாஹ் அலுவலம் சொன்னார்கள் நோயாளி நோயில் இருக்கிற நேரத்தில் பொறுமையோடு அவர் இருப்பார் என்று சொன்னால் அவர் ஆரோக்கியமாக இருக்கிற நேரத்தில் எப்படியெல்லாம் அவர் அமல் செய்தாரோ அத்தனை அமல்களுடைய கூலியும் அவருடைய நோயில் எழுதப்படும் பித்திர தொழுதோமா அஞ்சு நேரம் தொழுதமா நோன்பு வைத்தோமா சுண்ணத்து நோன்பு வைத்தோமா தர்மங்கள் செய்தோமா நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை நோயாளியா இருக்கிறீங்க எதுவும் செய்ய முடியல எல்லாமே உங்களுக்கு எழுதப்படும் என்று சொன்னார்கள் ஒரு நோயாளி நோயிலிருந்து வருகிற நேரத்தில் அவரது எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அன்றைக்கு பிறந்த குழந்தை எப்படி இருக்குமோ அது மாதிரி வெளியே வருவார்ன்ற என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ன காரணம் அந்த நேரத்தில் சோதனையின் மூலம் அவன் பெரிய உணர்வுகளை பெறுறான் ஒரு பெரிய உணர்வுகளை அவன் பெறுகிறான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணி வந்தாங்களே வந்து என்ன அல்லாஹ்வின் தூதரே இன்னி உஸ்ரா நான் வந்து இப்படி ஃபிட் வந்து விழுகிறேன் என்று சொன்னாங்க அப்ப ரசூலுல்லாஹி என்ன சொன்னாங்க நீங்க விரும்பினா பொறுத்துக்குங்கன்னு சொன்னாங்க இன் ஷிஇத்தி சபர்த்தி வலக்கில் ஜென்னா இதுல பொறுமையாக இருக்க உங்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று சொன்னாங்க ரசூலாங்க உங்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று ரசூசலா சொன்னாங்க அந்த பெண்மணி என்ன சொன்னா அஸ்பிர் நான் பொறுமையாக இருக்கிறேன் வலா கிண்ணி அத்த கஷ்ட ட்ரெஸ் விலகு அதுக்காக வேண்டி துவா கேளுங்க சொன்னாங்க ரசூலா சலாஹ் அலுவலாம் அவர்கள் துவா கேட்டார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம் எனவே அன்புள்ள சகோதரர்களே அல்லாஹு தாலா இரண்டாவது மோமின்கள் மீது இறக்கப்பட்டு கருணையின் காரணமாக அவன் உணர்ந்து திருந்த வேண்டும் என்பதற்காக சில மைனஸான நிகழ்வுகள் அல்லாஹ் கொடுக்கிறான் நோய்

அல்லாஹுத்தால உங்களை தண்டித்தான் அர்த்தமும் அல்ல செல்வத்தை கூட தந்தான்ட்டு சொன்னா உங்களை கவனிக்கிறான்ட்டு அர்த்தமும் அல்ல அல்லாஹுத்தால இரண்டு நிலையிலும் நீங்கள் மும்மீனாக இருந்தால் நன்மையை நாடுகிறான் பணம் கிடைக்கிற நேரத்தில் நீங்க வந்து நன்றி செலுத்துகிறீர்களா வறுமை வருகிற நேரத்தில் நீங்கள் இறைவனை சிந்திக்கிறீர்களா என்று தான் இறைவனுடைய அதனால் தான் அல்லாஹுத்தாலை சொல்லி காட்டுகிறான் குரானிலே வஹத்னாஹும் பில் பஸ்ஸா இ ஒவ்வர்ரா இ அவர்களை நாம் கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொண்டு பிடித்தோம் யாரு அவனையும் அவர்கள் சமுதாயத்தினரை கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொண்டு பிடித்தோம் எதற்காக நம்ம தண்டனை அல்ல பணிந்து வருவார்கள் என்பதற்காக பணியட்டும் எனக்கு மேல ஒரு சக்தி இருக்கிறது என்று உணரட்டும் எனது பலம் வெறும் பலகீனம் தான் என்று உணரட்டும் என்பதற்காக அல்லாஹ் கொடுக்கிறான் அந்த நேரத்தில் நீங்க ஞாபகத்தை உணர்வீர்கள் அல்லாவுடைய ஞாபகத்தை உணர்வீர்கள் ஆரோக்கியம் என்றா என்ன வசதி என்றா என்ன அப்படி என்பதை உணர்வீர்கள் என்பதற்காக நம்ம புடிக்கிறோம்னு அல்லாஹ்வுத்தஆலா சொல்லி காட்டுறாங்க அன்புள்ள சகோதரர்களே வியாபாரத்தை நம்ம नष्ट அடைகிறோம் வத் திஜாரத்துன் தக்ஷவுன கஸாதஹ வத் திஜாரா தக்ஷவுன கஸாதஹ என்ன வியாபாரத்துடைய நஷ்டத்தை நீங்கள் பயப்படுகிறீர்களோ அப்படின்னு அல்லாஹ்வுத்தஆலா நஷ்டத்தை பயப்படுவதா மனிதரோட வியாபாரம் அல்லாஹ்வுத்தஆலா சொல்றா அதுலையும் நாம் என்ன செய்வோம் நக்ஸ் மின் நஷ்டத்தை கொடுப்போம் நஷ்டத்தை நாம் கொடுப்போம் திருந்தி வாரானான்னு பார்க்க உணர்கிறோமா என்று பார்க்க ஒரே சிச்சுவேஷன் ஆயிக்கும் சீசன் பிசினஸ் எதிர்பார்த்திருப்பான் கொட்டோ கொண்டு கொட்டி இருக்கும் அதே சீசனை எதிர்பார்த்து அடுத்த தடவைக்கு அங்கே போடுவான் எல்லாம் அதே சூழல் தான் அதே ஆட்சி தான் இருக்கும் நஷ்டத்தில் விழுவான் நஷ்டத்தில் என்ன செய்வான் விழுவான் ரீசன் அவனுக்கு புரியாது ரீசன் அவனுக்கு புரியாது அல்லாஹு தாலா என்ன சொல்றான்டா என்னை உணரணும் நீ எல்லாமே இதுண்டு வாழக்கூடாது நான் இருக்கிறேன் என்பதை உணர வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை சோதிக்கிறேன் உன்னோட எந்த கோபத்திலையும் அல்ல என்பது குரானும் சுண்ணாவும் எங்களுக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய செய்தி உணர்றம் இல்லை ஒழுக்கமான வாழ்க்கை அல்லாஹு தாலா தந்திருப்பான் சுபஹான் அல்லா அல்லாஹு தாலா நம்மளுக்கு தெரியாமலேயே மார்க்க உரைகளை கேட்க குரானை ஓத மார்க்கத்தை படிக்க எத்தனையோ பேருக்கு பெரும் சிரமமாக இருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை நல்லா ஈஸியாக்கி வச்சுக்கிறேன் எங்களோட உள்ளங்களில் அல்லாஹு தாலா இலகாக்கி வச்சுக்கலாம் ஒரு நம்ம போய் கேட்கலாம் இலகு ஒன்று சொல்றது இலகுவாக கிடைப்பதை சொல்லல எங்களுக்கு வர்றதுல உள்ளத்துல பெரிய பாரம் இல்லை ஒரு பயானுக்கு போய் இருப்போம் ஒரு செய்தியை படிப்போம் கொஞ்சம் குரவான ஓதுவோம் அல்லது ஒரு செய்தியை கேட்போம் இடத்துல எங்களுக்கு அல்ல உள்ளத்துல பாரம் தரல அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஞாபகம் செஞ்சுக்கலாம் அல்லாஹு தாலா இருந்தும் நாங்கள் புறக்கணிப்போம் என்று சொன்னால் அப்படியான வாய்ப்பு அல்லாஹு தாலா தந்தும் நம்ம புறக்கணிப்போம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நீங்க என்ன வாழ்க்கையை விரும்புறீங்கன்னு பாப்பா அல்லாஹு தாலா உங்களுக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல தீனோட வாழ்க்கை பிடிக்கல ஒழுக்கமான வாழ்க்கை பிடிக்கல உங்களுக்கு இந்த வாழ்க்கையில ஒரு வெறுப்பு ஏற்படுகிறது இவ்வளவு ஜோலியாக வெளியே இருக்கிறாங்க நானும் அப்படி வாழ்ந்துட்டு தௌபா செஞ்சா நிறைய நினைக்கிறீங்களா அல்லாஹூத்தால என்ன செய்வான்னு சொன்னா உங்களுக்கு வாழ்க்கையில ஒழுக்க கேட்ட சோதனை ஆக்கிடுவான் உங்களுக்கு ஒழுக்க கேட்ட சோதனை ஆக்கிடுவான் உங்களோட வாழ்க்கையுடைய சீரழிவே உங்களுக்கு சோதனை ஆக்கிடுவான் காரணம் என்ன ஒழுக்க கேடு என்பது ஒழுக்க கேட்டில இருப்பவனுக்கு பெரிய ஒரு செய்தி மாதிரி வழங்கும் ஏண்டா எல்லைகள் இல்லை எதுவும் இல்லை எப்படியும் வாழலாம் என்பவனுக்கு பெரிய ஒரு செய்தி மாதிரி விளங்கும் ஆனா நீங்கள் ஈமானோடு வாழ்கிற நேரத்தில் உங்களுக்கு அது பெரிய செய்தி அல்ல பாரமாகத்தான் இருக்கும் சோதனை ஆக்கிப்பட்டுட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு பின்னால தீன் உங்களுக்கு பெரிய கஷ்டமா விளங்கும் குரானை ஓதல் பெரிய கஷ்டமாக விளங்கும் ஆனா நீங்க எதிர்பார்த்ததை அடைவதற்கு ஒரு பத்து வருஷம் போகலாம் நீங்க கேடு கட்டவராக நாம் மாறுவதற்கு டைம் எடுக்கலாம் ஆனால் அதற்கு பின்னால தீன் பக்கம் திரும்புவதற்கு பெரிய கஷ்டமாக விளங்கும் அப்பதான் உங்களுக்கு விளங்கும் குடும்ப வாழ்க்கை என்றால் என்ன நிம்மதி என்றால் என்ன சந்தோஷம் என்றால் என்ன என்பதை அன்புள்ள சகோதரர்களே எத்தனையோ பேர் இந்த உலகத்திலே ஆன்மீகத்தை புறக்கணித்து எல்லை வரைக்கும் போய் நஷ்டப்பட்டு மார்க்கத்தை திரும்பி பார்க்கிறாங்க அப்படி திரும்பி பார்க்கிற நேரத்தில் என்ற வசனம் அவங்களுக்கு இனிமையாகவும் தங்கமாகவும் விளங்கு இதுல சந்தேகம் கிடையாது இது இரையச்ச முடியவர்களுக்கு நேர்வழி காட்டும் என்று ஒரு பெரிய ஒரு பாடகர் அந்த வசனத்தை பார்த்த நேரத்தில் அவருக்கு உலகமே தலகியலாக விளங்கிச்சு காரணம் என்ன உலகத்தை அவர் அனுபவிச்சுட்டாரு பிறகு எதுவும் இல்லை அந்த நேரத்தில் திரும்பி பார்க்கிறார் இதுதான் பெரிய ஒரு நியம ஆனா நியாமத்தில் இருந்து கொண்டு நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா ஹராம எட்டி பார்க்கிறோம் இந்த ஹராம் நம்மளுக்கு கிடைக்காதான்னு நினைக்கிறோம் இந்த வட்டி நம்மளுக்கு கிடைக்காதான்னு நினைக்கிறோம் இந்த ஒழுக்கங்கட்ட வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்காதான்னு நினைக்கிறோம் உள்ள டேஸ்ட் கிடைக்கலையேன்னு நினைக்கிறோம் ஆனால் நம்ம நியமத்தை இதனுடைய நிம்மதி அல்லாஹு செஞ்சு செய்தான் எங்களுக்கு மறைத்து விடுகிறான் அன்புள்ள சகோதரர்களே எனவே அதை நியமத்தன்று உணர்த்துவதற்காக அல்லாஹு தாலா என்ன செய்யறான் சில பொழுதுகள் உங்களுடைய சோதனையில தள்ளி விடுகிறான் அன்புள்ள சகோதர்களே அதனால் இன்னும் பல விஷயங்களை பாருங்க முதுமை ஒரு மனிதன் வாழ்க்கையில முதுமை முதுமை அடைகிற நேரத்தில் நிறைய பேர் லைஃப்ல என்ன செஞ்சாங்க உணர்ந்துடுறாங்க முதுமை அடைகிற நேரத்தில் நீங்கள் பார்க்கலாம் முஸ்லீம்கள் குறிப்பாக முதுமை அடைந்த மக்களை பார்க்கலாம் டைமுக்கு பள்ளிக்கு வந்துடுவாங்க குரான ஓதுவாங்க சுண்ண தொழுகலாம் தொழுவார்கள் ஆனால் அவர்களுக்கு கூலி உண்டு சந்தேகம் கிடையாது ஆனால் அவர்கள் ஒன்றை உணர்ந்து உண்மையான முகமீன்களாக இருந்தால் நொந்து கொள்வார்கள் என்ன காரணம் இன்றைக்கு நான் வணங்காமல் தொழாமல் இந்த இடத்துல வேறு செய்வதற்கு எனக்கு எதுவுமே இல்லை எனக்கு வேறு செய்யறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை காரணம் என்ன நீ விரும்பி பார்க்கின்ற காட்சி அல்ல டிவியில கூட உண்ட புள்ள பார்க்கறது நீ விரும்பி பார்க்குற காட்சி அல்ல டிவியில கூட உன் பிள்ளை பார்ப்பது நீ விரும்பி பார்க்குற காட்சி அல்ல அது மாத்திரம் உன்னோட வந்து பேசுறதுக்கு யாருக்கும் டைம் இல்லை நீ சொத்தெல்லாம் எழுதி முடிச்சுட்ட உன்னோட பேசி இருக்கணும் எந்த அவசியம் அவங்களுக்கு இல்லை இன்னும் சொல்ல போனா நீ அழைப்புக்கு பதில் சொல்றதுக்கு உன் வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்க எவ்வளவு மரியாதை கொடுத்திருந்தாலும் சரி என்ன காரணம் நீ இப்ப சுமை ஒரு காலத்துல நீதான் சுகம் ஆனால் இப்ப நீ சுமை இந்த நேரத்தை கேது எது இன்பமா விளங்கும் பள்ளிக்கு வந்து தொழுவது குரான ஓதுவது அது மட்டும் இன்பமா விளங்கும் அல்லாஹ் எங்க இடத்துல எதிர்பார்த்தது என்ன தெரியுமா இது இந்த உலகத்துடைய சுகமெல்லாம் உனைய சூழ இருந்ததே அப்ப இன்பமாக இருந்திருக்கணும் ஐபாதத்தில்லாம் அல்லாவுடைய வணக்க வழிபாட்டிலே வளர்ந்த ஒரு இளைஞன் ஒரு மனிதன் என்று ஹதி சொல்லல ஒரு இளைஞன் அவனுக்கு இளம் வயதுல என்ன செய்திருக்கணும் பாரமாக இருக்கும் இளம் வயதை பொறுத்த வரைக்கும் உலக சுகங்கள் எல்லாம் சூழ்ந்து நேரம் அந்த நேரத்தில் அவனுக்கு அதுதான் தேவை என்று இருக்கும் அந்த மாதிரி தேவை என்று இருக்கிற நேரத்தில் யார்தான் எனக்கு நீதான் முதல் அப்படின்னு சுஜூ செஞ்சானே அப்படி என்று சொல்லிய இறைவனை இறைவனிடத்தில் பாவம் மன்னிப்பு கேட்டானே இறைவனை தொழுதானே தகஞ்சத்து வேலைகள் எழுந்தானே தன் சொத்துக்களை சுகமாக அனுபவிக்க முடிந்தவர்கள் என்னமெல்லாம் அனுபவிக்கிற நேரத்தில் அதை தர்மம் செய்தானே அவனுக்கு வந்த முதுமையுடைய நேரம் மிகப்பெரிய இன்பமான நேரமாக இருக்கும் அந்த முதுமையுடைய நேரம் உச்சகட்டமாக இருக்கும் அன்புள்ள சகோதரர்களே அல்லாஹு தாலா ஒரு நாளும் கஷ்டத்தோடு செய்யக்கூடிய நல்ல வேலைகளையும் செய்தே ஆக வேண்டும் என்ற சூழல் செய்யப்படுகின்ற நல்ல வேலைகளையும் சமமாக்க மாட்டான் அல்லாஹு தாலா சொல்கிறானே அதாவது யாரெல்லாம் மக்கா வெற்றிக்கு முன்னால் செலவழித்தார்களோ யாரெல்லாம் மக்கா வெற்றிக்கு முன்னால் தர்மம் செய்தார்களோ போராடினார்களோ அவர்களும் மக்கா வெற்றிக்கு பின்னால் போராடினார்களோ செலவழித்தார்களோ அவர்களும் சமமாக சமமாக மாட்டார்கள் மாட்டார்கள் ஆனால் எல்லோருக்கும் இறைவன் நல்ல கூலியை வாக்களிக்கிறான் சமமாக மாட்டார்கள் ஏன் இந்த முகம்மத் வெற்றி பெறுவாரா இல்லையான்றதை விட்டு அவர் உயிர் தப்புவாரா இல்லையான்ற காலத்தில் சொத்துக்களை கொண்டு வந்து குவித்து உயிரை கொடுக்கிறதுக்கு போராடினவர்கள் முகமது மக்காவை கைப்பற்றி விட்டார் இப்ப முகமது ஆட்சியாளர் இனி ரோம் பாரசீகத்தோடு தான் யுத்தங்கள் என்ற காலத்தில் இஸ்லாத்தை ஏற்று தர்மம் செய்தவர்கள் இவர்களுடைய எண்ணத்திற்கும் அவர்களுடைய எண்ணத்திற்கும் சமமாகாதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் எல்லா தஸ்புவ அஸ்ஹாபி ஃபைன்ன அஹதக்கும் லவ் அன்ஃபக மித்லு உஹதின் ஜஹபன் லம் யப்லுக் முத்த அஹதிஹிம் வலா நஸீஃபா நீங்கள் என் தோளர்களை ஏசவேண்டாம் உங்களில் ஒருவர் உகது மலை தங்கம் இருந்து செலவழித்தாலும் என் தோழர்களுடைய தர்மத்தின் அளவை கைப்பிடி அளவுக்கு இருந்தாலும் கூட நீங்கள் அடைந்து கொள்ள மாட்டீர்கள் என்று சொன்னது யாருக்கு எங்களுக்கு மட்டுமல்ல மக்கா வெற்றிக்கு பின்னால் இஸ்லாத்தை ஏற்றார்களே அவர்களுக்கும் சேர்த்து ஹாலிது பின் வலித் ரதி அல்லாஹன் அவர்கள் ஒருவரோடு சண்டை பிடித்து விடுகிறார் சர்ச்சைப்பட்டு விடுகிறார் ஹாலிது பின் வலித் இருந்தால் ஏசி விடுகிறார்கள் அப்பொழுதுதான் ரசூல் இந்த செய்தியை சொன்னார்கள் அவ யாருக்கு